இன்னும் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு இயக்கம் இருக்குதுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. சரி, இருந்தாலும் அது என்னதான்னு சொல்லி முயற்சி பண்ணி அதை தெரிஞ்சுக்கிடணுங்கிற அக்கறை கூட ஏற்படலை. சரி, ஏதோ ஒன்று நடக்குது, இப்படி நடந்துட்டு போட்டோம், ஒரு வெயிட் பண்ணுவோம் சொல்லி ஒரு 6 மாதம் அப்படியே வெயிட் பண்ணோம். என்ன தான் நடக்குது பார்ப்போம்னு சொல்லி அப்படியே வெயிட் பண்ண, வெயிட்டிங்லேயே போட்டோம். அது அதுவாக எங்க நானாக எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல, அது எப்படி வேணாலும் நடந்து, மனசு எப்படி வேணாலும் எங்கிட்ட வருத்தத்தை கொண்டு வரதா கொண்டு வந்துட்டு போட்டோம், மகிழ்ச்சியை கொண்டு வர்றதா கொண்டு வந்துட்டு போட்டோம். எனக்கு எந்த அக்கறையுமே இல்லை. ஒரு 6 மாதம் அதை அப்படியே விட்டுட்டேன். ஒரு 6 மாதம் கழித்து தான் எனக்கு என்ன நிகழ்ந்திருக்குங்கிறத அப்போ தான் நான் ஆராய்ச்சிக்கு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இதைத்தான் அடைஞ்சிருக்கிறாங்க.
Bagavath மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.